ஆ கேளுங்க.
சார், நம்ம ஊர்ல வந்து நிறைய நிலங்கள் இருக்கு. நம்ம ஊரை சுத்தி அந்த நிலத்துல பூரா வேலிக்கரலைன்னு ஒரு கொடிய செடி மாதிரி வளர்ந்துருக்கு. அதனால பறவைகளுக்கும் யூஸ் கிடையாது, விவசாயம் பண்றவங்களுக்கும் யூஸ் கிடையாது. தண்ணீரை வந்து நிறைய வந்து அதான் உறிஞ்சி குடிக்குது. அதனால நம்ம அந்த வேலிக்கரலை அகற்றி வேற மரங்கள் வைக்க என்ன சார் பண்ணலாம்?
இப்போ நமக்கு தமிழகம் முழுக்க இருக்கிற பிரச்சனை இந்த வேலிக்கருவேலை, சீமக்கருவேலைன்னு சொல்றது, சரியா? இதை வந்து ஒரு டைம் ஆஃப் பீரியட்ல விறகுக்காக முதல்ல கொண்டு வராங்க, எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இன்னைக்கு invasive species, சரியா? முற்றுகை தாவரம். அது இங்க பரவி என்ன ஆயிடுச்சு, அளவுக்கு அதிகமா அதோட அளவு அதிகமாயிடுச்சு. சரி, காலையில சொன்னால முற்றுகை தாவரம் என்னது, தான் வளர்ந்து அது டாமினன்ட் பண்ணி எல்லா தாவரையும் இங்க இருக்கிற லோக்கலி அவைலபிள், இங்க இருக்கிற இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற தாவரங்களை அது வளர விடாம பண்ணது ஒண்ணு. ஆனா சில ரிசர்ச் என்ன சொல்றாங்க, அது அதிகமா நிலத்தடி நீரை உறிஞ்சலன்னு சொல்றாங்க. அதுல இருந்து பழங்களோ மற்ற மருத்துவ குணமோ இல்லையோ நமக்கு கிடையாது ஒண்ணு. அதனால அது இப்ப இருக்கிற கம்மாய்கள்லாம் ஆக்கிரமிச்சு அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு சூழலியல் சிக்கலை உருவாக்கிட்டு இருக்கு. இதை எக்ஸ்னோரான ஒரு நிறுவனம் சென்னையில எனக்கு தெரிஞ்ச நிறுவனம் இருக்காங்க. அவங்க ஒரு மிஷினரி வச்சிருக்காங்க. அந்த மரத்தை கட் பண்ணி உள்ள போட்டோம்னா அது பீஸ் பீஸா அடிச்சு பவுடரா தூள் தூளா துகள் துகளா அது கொடுத்துரும். அது மண்ணுல போட்டா உரமாயிடும் ஒண்ணு. இப்போ இதுல அன்னைக்கு அந்த பாப்பா சொன்ன மாதிரி ஒரு அடாப்டேஷன் கேரக்டர் சொன்னோம் இல்லையா, வேற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு உயிரியை கொண்டுட்டு வந்து இந்த இடத்த வச்சோம்னா அது இங்க ஒரு மிகப்பெரிய சூழலியல் சிக்கலை உருவாக்கி இருக்கு. ஒரு தீவுல முயலே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு தீவுல கொண்டு போய் முயலை விடுறாங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு போய் பார்த்தோன்னா அந்த முயல் பல லட்சம் முயல்களா பெருகிருச்சு. அந்த உணவு சங்கிலி அங்க இல்ல, அதை சாப்பிடுறதுக்கு உணவு சங்கிலி இல்ல. அப்ப அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு போய் பாக்குறாங்க, அங்க எந்த முயலுமே இல்ல. ஏன்? அந்த முயல் பெருகி பெருகி அதுவே வளர்ந்து வளர்ந்து அங்க புற்கள்லாம் கிடைக்காம உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்க ஆரம்பிச்சு ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட ஆரம்பிச்சு அதுவே தன்னைய அழிச்சுக்கிச்சு. புரியுதுங்களா? அப்ப உணவு சங்கிலியில எல்லாமே முக்கியமானது. இந்த ஃபுட் வெப்ல நம்ம எங்க கையை வச்சாலும் நம்ம காலியாயிரும். உயிர் வேலி இல்லாம வெறும் ஃபென்சிங்கா வந்துருச்சு. அப்ப அந்த உயிர் வேலியில வாழக்கூடிய என்ன இல்ல, ஓணானோ உடும்போ பாம்புகளோ நரிகளோ குள்ள நரிகளோ கீரிகளோ யாருமே தங்கறதுக்கு இடம் இல்லாம போயிடுச்சு வயல்வெளியில ஓரங்கள்ல. அப்போ மயில்களோட எண்ணிக்கை அதிகமா இருந்துச்சு. அவங்கதான் மயில்களோட முட்டையை சாப்பிடுவாங்க. இன்னைக்கு வந்து நமக்கு தேசிய பறவை மயில், நம்ம அதை அடிக்க முடியாது, அப்படிதானே? நம்ம கொல்ல முடியாது, அது சட்டப்படி குற்றம். ஆனா மயில்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு, விவசாயிகளை பாதிப்பு ஏற்படுத்துது. அதே போல அந்த காட்டு பன்னி பிரச்சனை இருக்கு இல்லையா? அப்ப வேற ஒண்ணு கொண்டு வந்து இங்க விட்டோம்னா அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இங்க வெளியில வெளியூர்ல இருந்து வர நபர்களாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு தெரியும், அப்படிதானே? வெளியூர்ல இருந்து வர நபர்கள் ஒரு இடத்துக்கு வராங்கன்னா இங்க இருக்கிற வாழ்வியல்ல இங்க இருக்கிற சூழல்ல மனிதர்களும் சரி விலங்குகளும் சரி தாவரங்களும் சரி நிறைய சிக்கல்களை உருவாக்குவாங்க.
அப்ப இந்த வெளிநாட்டு தாவரம் கொண்டுட்டு வரதுக்கு முன்ன அவங்க யோசிச்சிருக்கணும். அப்ப அது இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுத்துது. நாம இங்க பயன்படுத்துற குரோட்டன்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி குரோட்டன்ஸ், இந்த குரோட்டன்ஸ் எல்லாம் உள்ள இம்போர்ட் பண்ணி வெளிநாடுகள்ல இருந்து வரது மூலியமா நம்ம கிட்ட இருக்கிற ஆஹ், நமக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்க என்ன இருக்குது, ஒவ்வொரு நாட்டு வகை தாவரங்களுக்குள்ள சின்ன சின்ன செடிகள், பாம்பு கடிச்சா அந்த ஒரு நித்திய கல்யாணி, அப்புறம் வேப்பில மாதிரியே இருக்கும் ஒரு செடி, என்னது பயங்கரமா கசக்குமே, கத்தாழையில மறந்துருச்சு சொல்றேன். இந்த மாதிரியான நமக்கு பக்கத்துல இருக்கிற இந்த தாவரங்கள் நம்ம வளர்க்க மறந்துட்டோம். இன்னைக்கு தொட்டியில அழகுக்காக மட்டுமே வளர்க்குறோம். நிறைய இடங்கள்ல பார்த்திருப்பீங்க, பள்ளிகள்லயும் சரி. அப்ப இந்த குரோட்டன்ஸ் வளர்க்கறதால எந்த புண்ணியமும் இல்ல, அது பாக்குறதுக்கு ஒரு பச்சையா இருக்கும், கிரீனா இருக்கும். ஆனா நமக்கு வீட்டுக்கு போறோம்னா நமக்கு அந்த ஓமவல்லி தேவைன்னு சொல்லுவான், அப்படி வீட்டுக்கு போறோமா துளசின்னு சொல்லுவான், அப்படியே ரெண்டு வாயில பிச்சு போட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். அப்ப இந்த மாதிரியான தாவரங்கள் நமக்கு என்ன ஆகுது, அழிஞ்சு போச்சு அல்லது அழிக்கப்பட்டது, அல்லது நமக்கிட்ட இருக்கிற மரபு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. இதனால வேற்று வகை தாவரம் உள்ள வந்ததால இப்ப இருக்கிற இந்த சிக்கல், இந்த சிக்கல்களையும் அந்த எக்ஸோனா நிறுவனமும் ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஜேசிபி கிட்டாச்சி தராங்க. அது மூலியமா அங்க இருக்கிற அந்த கருவைகள்லாம் கிளீன் பண்ணலாம், அங்க இருக்கிற நீர்நிலையெல்லாம் சுத்தம் பண்ணலாம். இப்ப எங்க மாவட்டத்துல ஒரு அந்த இயந்திரம் கொடுத்துருக்காங்க, நம்மளா அதை பயன்படுத்தி அதை சுத்தம் பண்ணிக்கலாம். அப்போ கம்மாய தூர்வாரிக்கலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பண்ணலாம். அப்போ மாற்றத்துக்கான விதை நாம இருக்கணும். நம்ம வீட்டுல இருந்து ஒரு மாற்றத்தை தொடங்கணும். அது சமூகத்துல யாரு இந்த மாற்றத்தை முன்னெடுக்கிறாங்களோ அவரோட துணை நின்னோம்னா உங்க ஊர்ல உங்க ஊர்ல ஏரி கம்மாய் குளங்கள்ல இருக்கிற கருவேல மரங்களையும் நீங்க சுத்தம் பண்ணலாம். உங்களால நாளைக்கே செய்ய முடியாட்டியும் உங்கள் மனதுல அந்த அக்னி பிழம்பு போல அந்த தீம், அந்த ஒரு எப்படி ஒரு ஃபயர் இருக்கணும் உங்களுக்கு. உங்களோட ஆழ் மனதோட தான் நான் பேசிட்டு இருக்கேன். உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட்ல ஒரு விஷயத்தை நாங்க இப்ப விதைக்கிறோம். இந்த விஷயம் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு கூட ஒரு சூழலியல் புரட்சியாளர்களையோ ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர்களையோ உருவாக்க முடியுங்கிற ஒரு மாபெரும் சிந்தனையோட தான் இந்த பத்து நாள் கேம்ப் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. நிச்சயம் அவர்களுக்கு அந்த விதை விதைக்கப்பட விதைத்தது யாவும் சோரம் போகாது. நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் இந்த மண்ணிற்காக ஏதோ ஒரு இடத்துல உங்கள் ஊருக்காக போராடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த நேரத்துல இப்போ கத்திக்கிட்டு இருக்கிறது. உங்களெல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். அப்ப இந்த வேற்று வகை தாவரம் ஊர் உள்ள வந்து நாம என்ன செய்யணும், அதை கவனமா இருக்கணும். இதுக்கப்புறமும் சரி வேற ஏதாவது invasive species நம்ம ஊருக்குள்ள வந்ததுன்னா நம்ம அதை தடுக்கணும். இப்ப கூட கோனோகார்பஸ்னு ஒரு செடியை கவர்மெண்ட் தடை பண்ணிருக்கு. எல்லா ஸ்டேட்லயும் ஏற்கனவே தடை பண்ண செடி நம்ம நாட்டுல நெடுஞ்சாலைத்துறையில கூட நிறைய இடங்கள்ல பாத்திருக்கேன். நெடுஞ்சாலைத்துறையே அந்த செடியை வச்சிருக்கேன். அந்த செடி பேர் கோனோகார்பஸ். போய் நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க. அதுல இருந்து வர மகரந்தங்கள், அதுல இருந்து வரது நமக்கு வந்து அரிப்பு போன்ற சுவாச பிரச்சனையை உண்டு பண்ணும். அத போன வாரம் முதலமைச்சர் அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தடை பண்ணிருக்காங்க. கோனோகார்பஸ் செடி தமிழ்நாட்டுல எந்த இடத்துலயும் இருக்கக்கூடாது, அதை தடை பண்ணுங்கன்னு சொல்லிருக்காங்க. அது ஒரு invasive species. அதை எதுக்கு சார் கொண்டு வந்தாங்க? டிவைடர்ல ரெண்டு பக்கமும் அந்த வெளிச்சத்தை குறைக்கிறதுக்காக, வண்டி ஆக்சிடென்ட் குறைக்கிறதுக்காக ஒண்ணு. அதை ஏன் சார் கொண்டு வராங்க? நம்ம ஊர்ல செடி இல்லையா சார்? அரளி செடி இருக்குல்ல, வச்சிருக்காங்களா? நிறைய இடத்துல அரளி செடி வச்சிருக்காங்க இல்லையா?
வறட்சியை தாங்கி வளருது. அப்ப நமக்கு ஒரு பேராசை, வறட்சியை தாங்கி வளரணும், விலை கம்மியா இருக்கணும், தண்ணி விடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய அந்த கல்குவாரி பக்கத்துலாம் வெளியில பாத்தீங்கன்னா அந்த அந்த மரம் இருக்கும், ஊசி ஊசியா வேப்பால மாதிரி கொஞ்சம் நீட்டா இருக்கும். கல்குவாரி உள்ள என்ன நடக்குதுங்கிறதுக்காக மறைக்கிறதுக்காகவும் அங்க இருக்கிற டஸ்ட் வெளில வரக்கூடாதுங்கிறதுக்காக அது ஒரு outer layer crop, border crop அப்படியே அந்த ஓரத்துல அந்த செடியை போட்டிருப்பாங்க. உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது. அப்ப அந்த கல்குவாரியில இருந்து எவ்வளவு டஸ்ட் வருது, அந்த கிராமங்கள்ல அந்த டஸ்ட் எவ்வளவு படியுது, முந்தைய வருடத்தை விட அடுத்த வருடம் அந்த கிராமத்துல எவ்வளவு பேரு சுவாச நோய் வருது, யாருக்கு லங் கேன்சர் லங் டிசீஸ் வருது, எவ்வளவு பிள்ளைங்க சளி பிடிச்சி பிடிச்சி மறுபடியும் மறுபடியும் அந்த காற்றோட நுண்துகள்கள் அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அதிகமா போறதால சுவாச பிரச்சனை வருது. இந்த தகவல்கள்லாம் நீங்க ஜிஹெச்லயோ அல்லது ஆர்டிஐ போட்டோ நீங்க கேட்கலாம். தகவல் அறியும் உரிமை சட்டத்துல நீங்க கேட்கலாம். எங்க ஊர்ல எவ்வளவு பேஷண்ட் முன்னாடி இருந்தாங்க, இவ்வளவு இப்ப எவ்வளவு பேஷண்ட் இருக்காங்க, அப்ப காரணம் என்ன, எந்த இண்டஸ்ட்ரி எங்க ஊர்ல வந்திருக்கு, எவ்வளவு பேர் நோயாளிகளை உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. பத்து பேருக்கு வேலை கொடுத்திருப்பான் ஒரு கம்பெனி, உங்க ஊர்ல ஒரு கம்பெனி இருக்கும், பத்து பேர்ல வேலை கொடுத்திருப்பான், நூறு பேருக்கு நோய் உருவாகிருக்கும். அதே காற்றை தான் நீனும் சுவாசிப்ப, அதே அதுல சம்பாரிச்ச காசை தான் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில கொடுப்ப. அதனால யோசிங்க, சூழலியல் சிக்கல்கள் மத்த உயிர்களுக்கு மட்டும் இல்ல, புரியுதா? மத்த உயிர்களுக்கு மட்டும் இல்ல, உனக்கும் சேர்த்துதான். உனக்கு மட்டும் இல்ல, பூமி என்பது எல்லா உயிர்களுக்குமானது. அதோட பகிர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் இந்த அமர்வோட நோக்கம். அப்ப இதுக்கு இப்ப இந்த கருவ மரத்தை ஆரம்பிச்ச ஒரு கேள்வி, இன்வேசிவ் ஸ்பீசிஸ்ல போய் அது எப்படி இன்னும் கோனோகார்பஸ்ல போயிட்டு அந்த செடி ஏன் வந்தது, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரி ஏன் ஒரு தொழிற்சாலை உங்க கிராமத்துக்கோ ஊருக்கோ மாவட்டத்துக்கோ உள்ள வருது, அதை நம்ம எப்படி தடுக்கணும், அதுக்கு இந்த சூழல் சார்ந்த சிந்தனை எப்படி வேணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்க. அப்ப உலக அரசியல் தெரிஞ்சுக்கணும். உள்ளூர்ல இருந்து உலக அரசியல் வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நம்ம நகர முடியும். புரிஞ்சுங்களா? நன்றி.